Hi friends, welcome to our channel. நம்ம ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் பிசி சர்வீசஸில் கேட்ட ஜிஎஸ் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் வந்து one twenty questions already video போட்டாச்சு. ஒன்லேருந்து சிக்ஸ்டி கொஷின்ஸ் ஒரு வீடியோ, சிக்ஸ்டி ஒன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் ஒரு வீடியோன்னு சொல்லி ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் நேற்று. அதை பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற கொஷின் நம்பர்லேருந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஜிஎஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வரப்போகிற குரூப் டூ எக்ஸாம் எழுதுகிற ஆஸ்பிரன்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? நூற்றி இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற டேஸ் என்று கூறுகிறார் வள்ளுவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ திருக்குறள்லேருந்து தான் கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று அப்படிங்கிறத ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நூற்றி இருபத்தி ரெண்டாவது கேள்வி. பத்து பாட்டு நூல்களுள் அதிக அளவிலான அடிகளை கொண்டது, அதாவது அதிக அளவில் வரிகள் இருக்கக்கூடிய பத்து பாட்டு நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரை காஞ்சி தான் வந்து அதிக அளவிலான வரிகளை கொண்டது, சரியா? இதில் எத்தனை நூல்கள் இருக்கும் அப்படின்னு கே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முல்லைப்பாட்டு பார்த்தீங்கன்னா குறைந்த அடியுடைய நூல். முல்லைப்பாட்டில் வந்து நமக்கு வெறும் நூற்றி மூணு வரிகள் தான் இருக்கும். முல்லைப்பாட்டு நப்பூதனார் எழுதுனது, சரியா? மதுரை காஞ்சி பார்த்தீங்கன்னா அதிக அடிகளுடையது, மதுரையின் சிறப்புகளை எடுத்து கூறுவது. அதே போல் காஞ்சி அதாவது நிலையாமையை பற்றி சொல்லக்கூடியது, அதனால தான் மதுரை காஞ்சி அப்படின்னு இதுக்கு பேர் வந்துருந்துருக்கும். ஸோ பத்து பாட்டு நூல்களில் அதிக அளவிலான வரிகளை கொண்ட நூல் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய வரிகளை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நூற்றி இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்க. ஆக்கமும் கேடும் எதனால் வரும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் சொல்லால் வரும், சரியா? ஒருத்தவங்க சொல்ற சொல்லால தான் அவங்களுக்கான ஆக்கமும் கேடும் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நூற்றி இருபத்தி நாலாவது கேள்வி. நாட்டுக்கு ஓர் அரசு வேண்டும், அரசுக்கு ஒரு தலைவன் வேண்டும், ஒரு அரண் முன் மாதிரியான குணங்களை கொண்டு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு அரசன் அப்படிங்கிறவங்க வந்து நாட்டுக்கு ஒரே ஒரு அரசன் வேண்டும், அரசு அதாவது நாடுன்னா ஒரு அரசு இருக்கணும், ஒரு அரசு அப்படின்னா ஒரு தலைவன் இருக்கணும். அந்த ஒரு அரசனும் எப்படி இருக்கணும் அப்படின்னா முன்மாதிரியான குணங்களை கொண்டு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிற இலக்கணம்லாம் எந்த திருக்குறள் அதிகாரத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இறை மாட்சி, இறை அப்படின்னா வந்து அரசரை பற்றிய மாண்புகள், அரசனுக்கு இருக்க வேண்டிய குணங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சரியா? அடுத்து பாருங்க நூற்றி இருபத்தி அஞ்சாவது கேள்வி. கிரேக்கம், லத்தீன் மற்றும் வடமொழிக்கு இணையாக நீதி கருத்துக்களை கொண்ட இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்க திருக்குறள் தான் ஆன்சர். கிரேக்கம், லத்தீன் மற்றும் வடமொழிக்கு இணையான நீதி கருத்துக்களை கொண்ட இலக்கியம் திருக்குறள். நூற்றி இருபத்தாறாவது கேள்வி. டேஸ் உளனொருவன் இன்றில்லை என்றும் பெருமை உடைத்து இவ்வுலகு. டேஸ் உளனொருவன் இல்லை, அதாவது திருக்குறளை வந்து ஃபுல்ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. டேஸ் உளனொருவன் இன்றில்லை என்றும் பெருமை உடைத்து இவ்வுலகு, நெருடல் நெருநல் அப்படிங்கிறது தான் வந்து அந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸில் வர வேண்டிய வார்த்தை, சரியா? அடுத்து பாருங்க. அற்றம் காக்கும் கருவி என்று வள்ளுவர் எதனை கூறுகிறார்? அறிவு, அறிவை தான் வந்து அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கூறுறாங்க. அடுத்தது பாருங்க நூற்றி இருபத்தெட்டாவது கேள்வி. குறளோவியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குறளோவியம் அப்படிங்கிற நூல் எழுந்தது மு கருணாநிதி அவர்கள்.
நெக்ஸ்ட் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, திருக்குறளில் கூறப்படும் கடவுள் பற்றிய கருத்துக்கள் ஆவணம்னு கொடுத்துட்டாங்க. ஆதி பகவன், வாழறிவன், மலர்மிசையகினான், இறைவன் போன்ற சொற்கள் கடவுளை குறிப்பதற்காக வழங்கப்பட்டுள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. இவை கடவுளுக்குரிய சிறப்பியல்புகளை இதில் வந்து கடவுளுக்கு கடவுளுக்கு கூறக்கூடிய சிறப்பு இயல்புகள் தான் கூறப்படுதே தவிர கடவுளுடைய பெயர்கள் வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. இவற்றை கொண்டு ஒரு சமயத்தை சார்ந்தவர் என்று முடிவு செய்வது கடினம். என்றாலும் ஒவ்வொரு சமயத்தரும் தத்தம் மதத்தினராக திருவள்ளுவரை ஆக்கிக் கொள்ள முயல்கின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இது நாலுமே வந்து நமக்கு சரியானது தான் திருக்குறளை பற்றி. அடுத்து நூற்றி முப்பதாவது கேள்வி, வள்ளுவர் கூற்றுப்படி ஒருத்தாருக்கு இன்பம் எத்தனை நாள் நீடிக்கும்? ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம். சரியா, அந்த குறள்லே இருக்கும் ஒரு நாள் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஒருத்தாருக்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். அடுத்து பாருங்க, தமிழ் பாவலர் தம் வேந்தன் திருத்தக்க தேவர் என போற்றியவர். தமிழ் பாவலர் தம் வேந்தன் திருத்தக்க தேவர்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவரை வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது தமிழ் குமரி என்னும் கவிதை நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் குமரி அப்படிங்கிற கவிதை நூல் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சா து சு போகியார் அவர்களுடையது. சரியா, போகியார் சாரி யோகியார் அவர்களுடையது. யோகியார் அவர்கள் எழுதுனா தமிழ் குமரி அப்படிங்கிற நூல். அடுத்தது நூற்றி முப்பத்தி மூணாவது கேள்வி, திருவாசகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல்லை கொண்டு கூனா சுப்பிரமணியம் எழுதிய புதினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, திருவாசகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரே ஒரு சொல்லை வைத்து கூனா சுப்பிரமணியம் எழுதிய புதினம் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொய்த்தேவு அப்படிங்கிறது, பொய்த்தேவு. அடுத்து திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது எல்லாமே வந்து ஜியு போப் அவர்களாக இருக்கும். லத்தீனில் மொழிபெயர்த்தது வந்து வீரமாமுனிவராக இருக்கும். சரியா, இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சைவ திருமணங்களில் மகிழ்ச்சியுடன் ஓதப்படும் பாடல் இது என மு வரதராசனார் கூறும் பாடல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என தொடங்கும் பாடல் தான். சைவ திருமணங்களில் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படிங்க ஓதக்கூடிய பாடலை தான் மு வரதராசனார் வந்து கூறக்கூடிய பாடல். நூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி, பழமொழிகளை தொகுத்தமைத்து தெய்வ வழிபாட்டுடன் சேர்த்து இயற்றப்பட்ட சதகங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தண்டலைவார் சதகம், கோவிந்த சதகம், இது ரெண்டும் தான். சரியா, பழமொழிகளை தொகுத்தமைத்து தெய்வ வழிபாட்டுடன் சேர்த்து இயற்றப்பட்ட சதகங்கள் எவை அப்படின்னா தண்டலைவார் சதகம், கோவிந்த சதகம். அடுத்து நூற்றி முப்பத்தி ஏழாவது, நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெறும் என்ற புறநானூற்று பாடல் யாரை யார் வாழ்த்தியதாக அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வை அதியமானை வாழ்த்தியதாக அமைந்துள்ளது. நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெறும் என்ற புறநானூற்று பாடல் யாரை யார் வாழ்த்தியதாக அமைந்துள்ளதுன்னா அவ்வை வந்து அதியமானை வாழ்த்தியதாக தான் அமைந்திருக்கு. தமிழக வரலாற்றில் அரியணை ஏறிய முதல் பெண்ணரசி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ மங்கம்மாள் அவர்கள். நூற்றி முப்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. ஒரு கல்வெட்டில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்தை படி எடுத்து கொடுத்துருக்காங்க. இதில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூடலூர் ஆகோலில் மரணமடைந்த பேடுதீய குலம் சார்ந்த அந்தவனுக்கு எடுக்கப்பட்ட கல் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். தொல்லியல் அகழாய்வு நடந்துள்ள கீழடி எந்த மாவட்டத்தில் இருக்குது? அது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி தான். சரியா? கீழடி வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்வி, இரும்பில் கருவிகள் செய்வோர் குறித்த சங்க இலக்கியத்தில் குறிப்புகள் உள்ளன. கொடுமணலிலும் குட்டூரிலும் இரும்பு உருக்கு உலைகள் அகழ்வாய்வில் வெளியிடப்ப வெளியிடப்பட்டுள்ளன கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சரியா? இரும்புல கருவிகள் செய்தோர் குறித்து சங்க இலக்கியத்தில் இருக்கா அப்படின்னா இருக்கு, இது சரியானது தான். அதே போல் கொடுமணல் மற்றும் குட்டூர் இந்த ரெண்டு பிளேஸ்லையும் இரும்பு உருக்கு உலைகள் அகழாய்வில் வெளிப்பட்டுள்ளன அப்படிங்கிறதும் சரியானது தான். அதே போல் கூற்றும் காரணமும் ஒன்னோட ஒன்று சரியாக தான் மெய்ப்பிக்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பின்வரும் மானியங்களை காலை வரிசைப்படுத்து அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வேள்விக்குடி மானியம், சிவகாசி மானியம், சின்னமனூர் மானியம், ஸ்ரீவாராக மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவார மங்கல்ய மானியம். இதில் நமக்கு ஒன்று நாலு மூணு ரெண்டு, அதாவது ஃபஸ்ட்டு வந்து வேள்விக்குடி மானியம் வரும், அப்புறம் ஸ்ரீவார மங்களம் மங்கள மானியம் வரும். சரியா? ஸ்ரீவார மங்கள மானியம் வரும், அதுக்கப்புறம் சின்னமனூர் மானியம் வரும், அப்புறம் தான் சிவகாசி மானியம் வரும். அடுத்து பாருங்க, நூற்றி நாற்பத்தி மூணாவது கேள்வி, முல்லை நிலம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முல்லை நில மக்கள் ஆணிரைகளை வளர்க்கும் தொழில் உடையவர்கள். அதாவது முல்லை நில மக்கள் வந்து பசுக்களை வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியானது தான். இந்திரன் வந்து கடவுளாக வணங்குவார்னு கொடுத்துருக்காங்க. மருதம் மருத நிலத்துக்கு தான் இந்திரன், மருதம் தான் இந்திரன், இது தவறானது. முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த நிலமும், இதுவும் சரியானது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒன்று மூன்றும் சரியானது அப்படிங்கிறது வரும் பாருங்க, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, மார்கோ போலோ டேஸ் அரசை குற்றவாளிகளுக்கு எதிராக நீதி வழங்குவதில் கடுமை காட்டுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். அதாவது மார்கோ போலோடைய பயண குறிப்புகளில் எந்த அரசு பின்வரும் இங்க இருக்கக்கூடிய பல்லவர், பாண்டியர், சோழர், சாளுக்கியர்ல எந்த அரசர்கள் வந்து குற்றவாளிகளுக்கு எதிராக நீதி வழங்கும் போது கடுமை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாண்டியர்கள். அடுத்து நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? பின்வருவனவற்றுள் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மூணு நாலு தான் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது. அதாவது தத்துவம் அப்படின்னா வந்து அன்விஷிகி அப்படிங்கிறதும் வேதத்துக்கு திரேயி அப்படிங்கிறதும் வரும். பொருளாதாரம் அப்படிங்கிறதுக்கும் தண்டநீதின்னு கொடுத்துருக்காங்க. அரசியல் அப்படிங்கிறதுக்கு வந்து வரட்டான்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் தான் வந்து தல தவறானது. ஒன்று இரண்டு சரியானது. ஸோ தவறானது கேட்டிருக்காங்க, மூன்று நான்கு தவறானவை. நூற்றி நாற்பத்தாறாவது கேள்வி பாருங்க, தகவல் தொழில்நுட்பம் எவ்வாறு திறமையான நிர்வாகத்திற்கு பங்களிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. செயல்முறைகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துதல். தகவல் தொழில்நுட்பத்துடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க் ப்ராசஸும் ப்ராப்பராக நடக்கணும், செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தணும், அதே போல் வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எந்த ஆண்டு குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்விக்கான உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுல நிறைவேற்றப்பட்டது. சரியா? இரண்டாயிரத்தி ஒன்பதுல நிறைவேற்றப்பட்டது.
நடைமுறைக்கு வந்தது இரண்டாயிரத்தி பத்து. அடுத்த கேள்வி நூற்றி நாற்பத்தி எட்டாவது கேள்வி, நிதி ஆயோக் குறியீட்டின்படி சுகாதார குறியீட்டு அறிக்கையில் தமிழ்நாட்டுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது நிலை. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் என்ற ஒரு முகமை கீழ்காணும் தொழிலை வளர்க்க உருவாக்கப்பட்டது. அதாவது டிட்கோ வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. கனரக மற்றும் நடுத்தர தொழில்களை உருவாக்குவதற்காக. சரியா, கனரக மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு. தமிழகம் உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழகம் வந்து பிரியும் போது பதிமூன்று மாவட்டங்கள் மட்டுமே இருந்தது. இது வந்து நமக்கு பாலிட்டியில் இருக்கும். தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரமாக இருக்கிறது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிணறுகள் தான் தமிழ்நாட்டுடைய முக்கிய நீர்ப்பாசன ஆதாரம். அடுத்து பாருங்க, தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம் நான் ஆண்டுகள் வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. பண்பாட்டு ஊட்டச்சத்து பயன்பாட்டு ஊட்டச்சத்து திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பயன்பாட்டு ஊட்டச்சத்து திட்டம். தேசிய தொழுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. நூற்றி ஐம்பத்தி மூணாவது கேள்வி பாருங்க. இதுவும் வந்து இயர் வந்து மேட்ச் கொடுத்துருக்காங்க. இதில் சரியாக பொருந்திருக்கிறது கேட்டிருக்காங்க. சரியா, பின்வரும் தமிழ்நாட்டில் உள்ள சுகாதார அமைப்புகளை அதன் ஆண்டிற்கு பொருத்தமாக சரியான பொருந்தல்களை தேர்வு செய்க. தமிழ்நாடு மாநில கிராமப்புற சுகாதார திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து இது சரியானது. தமிழ்நாடு பொது சுகாதார திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இது சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இதுவும் சரியானது. இந்த தமிழ்நாடு மாநில சுகாதார கொள்கை பார்வையும் தமிழ்நாடு மகப்பேறு நலத்திட்டம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தவறானது. ஸோ நமக்கு சரியாக இருக்கிறது வந்து ஒன்று மற்றும் இரண்டு தான் சரியாக பொருந்திருக்கு. நூற்றி ஐம்பத்தி நாலாவது கேள்வி பாருங்க. டேஸ் எனும் அமைப்பு மக்கள் நலவாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அல்லது கல்வித்துறையின் கீழே செயல்படுகிறது. ஸோ எது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாலு ஆப்ஷனில் எந்த அமைப்பு மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சகத்துக்கு கீழே செயல்படுதுன்னு கேட்டிருக்காங்க. குழந்தை நெறிப்படுத்தும் சிகிச்சையகம். குழந்தை நெறிப்படுத்தும் சிகிச்சையகம் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறைக்கு கீழே இருக்குது. தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பானது டேஸ் மாதமும் ஆண்டும் தொடங்கப்பட்டது. அதாவது தேசிய நிறுவ நிறுவன தரவரிசை கட்டமைப்பு எப்போது தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினஞ்சு. செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்டது. அடுத்து பாருங்க, துறை நிபுணர்களையும் அவங்களுடைய மதவாத வன்முறை காரணிகளையும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. சரியா, சமூகவியலாளர்கள், மத நிபுணர்கள், அரசியல் அறிவியலாளர்கள், மார்க்சியர்கள் அப்படிங்கிறதுக்கு எது எதுக்கு எது எது வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சமூகவியலாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஆப்ஷன் வந்து ரெண்டு. சரியா, சமூகவியலாளர்கள் வந்து எதற்காக அப்படின்னா சார்பு இழப்பு, சார்பு இழப்பு. மத நிபுணர்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படை மற்றும் ஒத்துமைவாதிகளுடைய வன்முறை. அரசியல் அறிவியலாளர்கள் வந்து அதிகார போராட்டம், அரசியல் அறிவியலாளர்கள் அதிகார போராட்டம். மார்க்சியர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார இழப்பு. ஸோ இப்படி மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன் ஏ.
சமஸ்கிருதமயமாதல் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. தாழ்த்தப்பட்ட சாதியினர் தங்கள் சமூக அந்தஸ்தை உயர்த்த முயற்சி செய்து வருகின்றனர், உயர் சாதியினரின் வாழ்க்கை முறைகளை பின்பற்றுவதன் மூலமாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து சரிதான், சமஸ்கிருதவாதத்தில் வர்றது தான். அடுத்தது தாய் பராமரிப்பு நெல்லை என்ற திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெல்லை மாவட்டத்தில் உருவாக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களின் இறப்பு பூஜ்ஜியத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் வந்து அதோடைய முக்கிய நோக்கம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நம்மாழ்வார் அவர்களின் இயற்கை விவசாயம் குறித்த ஆய்வு மையம் அமைந்திருக்கும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்தில் அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் ஒன்று மட்டும்தான், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இதில் ஒன்று மட்டும்தான் வரும். அடுத்து நூற்றி அறுபதாவது கேள்வி, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் தொடர்பாக பின்வருவனவற்றுள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண்கள் பதினெட்டு வயதிற்கு பின்பு திருமணம் செய்ய ஊக்குவிப்பது. பெண்களை வந்து பதினெட்டு வயதுக்கு பின்னாடி தான் திருமணம் செய்ய ஊக்குவிக்கணும். இரண்டு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்ற வைக்கணும். பெண் குழந்தைகளுக்கு சமூக மற்றும் நிதி அதிகாரம் வழங்கணும். இது மூணுமே வந்து சரியானது தான் வரும். கீழ்கண்டவற்றில் எது வேளாண் சார்ந்த தொழிற்சாலை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேளாண் சார்ந்த தொழிற்சாலை அப்படின்னா வேளாண் பொருட்களை சார்ந்து இருக்கணும். சர்க்கரை ஆலைகள் வேளாண் சார்ந்தது, உர தொழிற்சாலைகள் வேளாண் சார்ந்தது, ஆடை உற்பத்தியும் வேளாண் சார்ந்தது, சிமெண்ட் உற்பத்தி சாலை வந்து வேளாண் சார்ந்த தொழிற்சாலை கிடையாது. நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. மத்திய அரசு நிதியுதவியுடன் தமிழ்நாட்டில் செயல்படும் பொதுத்துறை நிறுவனத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெட்ராஸ் பெர்டிலைசர் லிமிடெட். மத்திய அரசுடைய நிதியுதவியோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட் தான். அடுத்து தொழிற்சாலை மற்றும் அதன் மாவட்டத்தை பொறுத்த சொல்லியிருக்காங்க. சரியா? பெல் நிறுவனம், ஹெச்பிஎல், என்எல்சி, அப்புறம் ஐசிஎஃப் இது எல்லாமே எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெல் வந்து நமக்கு திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. சரியா? பெல் வந்து த திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. அதே போல் ஹெச்பிஎல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நிறுவனம். Bell Tiruchirappalli, H P L Coimbatore. N C L அப்படிங்கிறது வந்து கடலூர், என்எல்சி வந்து கடலூரில் இருக்கக்கூடியது, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஐசிஎஃப் அப்படிங்கிறது வந்து சென்னையில் இருக்கக்கூடியது. சரியா? ஸோ மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை நியமித்தது. அதன் தலைமையில் யாருடைய தலைமையில் இருந்தாங்க அப்படின்னா பிபி மண்டல் அவர்களுடைய தலைமை. ஸோ முதல் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது, அதோடைய தலைவராக இருந்தது யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நூற்றி அறுபத்தி அஞ்சாவது மண்டல் கமிஷன் பற்றி பின்வரும் கூற்றுகளில் உண்மையானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மண்டல் கமிஷன் அல்லது மூன்றாவது சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கிய வகுப்பினர் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டது. ஸோ மண்டல கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாட்டின் மக்கள் தொகையில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ளடக்கியதாக ஆணையம் தெரிவித்தது. இந்த ஆணையம் இது இந்துக்கள் அல்லாத பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரையும் அடையாளம் கண்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உண்மையானது கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆணையம் மண்டல ஆணையம் பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் அல்லாத பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை வந்து அடையாளம் கண்டுள்ளது அப்படிங்கிறது மட்டும் சரியானது.
அடுத்த கேள்வி போகலாம். பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கமைக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், தீண்டாமை குற்றச்சட்டம், தாழ்த்தப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினர் கொடுமைகள் தடுப்பு சட்டம், சிறுபான்மையினருக்கு தேசிய கமிஷன் சட்டம். இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணும்போது ஆப்ஷன் டி தான் வரும். ரெண்டு ஒன்று மூணு நாலு இதுதான் சரியான ஆன்சர். சரியா? மூன்றாம் பாலினத்தவருக்கு தமிழ்நாட்டில் பின்வருவனவற்றுள் ஒரு உதவி வழங்குவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்றாம் பாலினத்தவரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது, நிதி உதவி வழங்கப்படுகிறது, பயிற்சி அளிக்க உதவி வழங்கப்படுகிறது, திருமண உதவி வந்து வழங்கப்படுவதில்லை. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி ப்ராக்டிக்கலாக இதை யோசிச்சோம்னா கூட இதுக்கு சரியான ஆன்சர் எழுத முடியும். நூற்றி அறுபத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. டேஸ் கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் முறையை இந்தியாவில் பரிந்துரை செய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து ராஜ் முறையை பரிந்துரை செய்த குழு பல்வந்த் ராய் மேத்தா குழு. காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் பொது சமையலறை மதுரையில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெல்பேட்டை அப்படிங்கிற பிளேஸில் இருக்குது. நூற்றி எழுபதாவது கேள்வி பாருங்க. ஆச்சாரிய வினோபாபாவே நவீன இந்தியாவின் மிக முக்கியமான மனிதநேய மற்றும் சமூக சீர்திருத்தவாதிகளில் ஒருவர். அவர் பிறந்த நாள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நூற்றி எழுபத்தி ஓராவது கேள்வி. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை இரண்டாயிரத்தி பதினேழில் பாலின சமத்துவமின்மை குறியீட்டு எண் முதல் நிலை இருக்கும் மாவட்டம் என்ன? முதல் நிலையில் இருக்கக்கூடியது வந்து பாலின சமத்துவத்தில் சாரி பாலின சமமின்மை, அதாவது ஏற்றத்தாழ்வில் இருக்கிறது வந்து நீலகிரி. சரியா? ஆண் ஆண் பால் பெண் பால் இரண்டுத்துக்கும் நடுவில் வேறுபாடு அதிகமாக இருக்கும் அந்த எண்ணிக்கையில். சரியான பொருந்தும் வகையை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துட்டு பின்வருவனவற்றுள் எது ஜோடியாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று மூணும் ஜோடியாக இருக்கும். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய், அதே போல் ஆரிய சமாஜம் வந்து தயானந்த சரஸ்வதி அவர்கள் தோற்றுவித்தாங்க. ஸோ இது ரெண்டுமே சரியானது, ஒன்றும் மூன்றும் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, நூற்றி எழுபத்தி மூன்றாவது மேத்தா குழுவின் பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவினால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. மனித மூலதன உருவாக்கத்தில் மோசமாக பாதிக்கப்பட்ட குடும்ப வகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பங்கள் தான் அதிகமாக மோசமாக பாதிக்கப்பட்டன. லாஸ்ட் கொஷின் பாருங்க. ஆரோக்கியத்திற்கான செலவினங்கள் எதன் உருவாக்கம் மற்றும் கட்டமைத்தலுக்கானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரோக்கியத்திற்கான செலவினங்கள் அப்படிங்கிறது எதை உருவாக்குவதற்கும் கட்டமைத்தலுக்குமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறன் மிக்க தொழிலாளர் சக்திக்கு, சரியா? உற்பத்தி திறன் மிக்க தொழிலாளர் சக்திக்கு உரியது. சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. ஸோ நூற்றி எழுபத்தி அஞ்சு கொஷின்ஸும் மூணு வீடியோவாக பிரித்து part one, part two, part த்ரீன்னு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க மூணையுமே கண்டினியூவாக பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலோடைய லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க தொடர்ச்சியாக. ஓகேவா? Thank you.